Hi நண்பர்களே, இன்றைக்கி வித்தியாசமான முறையில் நம்ம பீஃப் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கலாம். குக்கர் சூடாகிட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ பீஃபை கழுவி வச்சுருக்கேன். எலும்பு எல்லாம் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த குக்கரில் கறியை சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா லைட்டாக வதங்கிட்டு இப்போ நான் ஒரு வெங்காயத்தை அப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் அதை சேர்த்துடலாம். இதில் கரம் மசாலா அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. குக்கருக்கு விசில் போடாமல் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி தேங்காவை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் எதுவும் சேர்க்காம இப்படி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வ வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வறுத்த தேங்காய் கடலைப்பருப்புலாம் ஆறிட்டு நான் அப்படி சின்ன சின்னதாக மறுபடியும் அதை வெட்டிட்டேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டுறோம். இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது, உரப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் வத்தல் தூள் மறுபடியும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு எட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கறி வேகிறதுக்குள்ளே நம்ம மஸ்த மசாலா பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துப்போம். கொஞ்சம் கறிகிற ஸ்டேஜில் இதை எடுக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. இது இருக்கட்டு, மீதி பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு கருப்பு ஏலக்காய், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக ஜாதி பத்திரி, கொஞ்சம் பட்டை, கொஞ்சமாக அன்னாச்சிப்பூ, கல்பாசி, ரெண்டு கிராம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொருட்களை ரைட்டாக வறுத்தா போதும்.
இப்போ நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்க இதையும் அதிலே சேர்த்துருவோம். சேர்த்து அடுப்பு அணைச்சி வச்சிடலாம். ஆறிட்டு ஆறிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் இதை சேர்த்து அரைச்சி எடுத்துருவோம் பொடியாக. இப்போ நல்ல பொடியை திரிச்சாச்சு. இப்போ எட்டு விசில் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ பீஃப் நல்லா வெந்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை சேர்த்துருவோம். இதில் இந்த மசாலாவை நம்ம ஃபைனலாக சேர்க்கும் போது நல்ல வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பீஃப் குழம்பு ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, புரோட்டா, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.